ஆண்டவனுக்கு கட்டுப்பட்டு அவன் மட்டும்தான் தொடணும் வாழக்கூடிய கடகரா ஆண்டவனுக்கு கட்டுப்பட்டு ஆண்டவனுக்கு மட்டும்தான் எந்த விஷயமா இருந்தாலும் செய்யணும். ஆண்டவனுக்கு கட்டுப்பட்டு ஆண்டவனுக்கு கட்டுப்பட்டு அவன் மட்டும்தான் தொடணும் அப்படின்னு வாழக்கூடிய கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த கடக ராசிக்காரங்க பன்னெ பன்னெண்டு ராசிக்காரர்களையே வித்தியாசமானவங்க. என்னம்மா சொல்கிற? ஆமாங்க, இவங்களுக்குன்னு ஒரு உலகத்தை படைச்சு அதில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. கற்பனை சக்தி அபாரமாக இருக்கும். தனக்கான சந்தோஷத்தை தானே உருவாக்கிப்பாங்க. கற்பனையிலாவது நல்லா இருந்துட்டு போகமே. கடகம் இப்போ உயிர் வாழ்கிறதே அந்த கற்பனையில் தான். ஏன்னா கஷ்டம் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம். நான் எப்போ வாயை திறந்து சொல்வனோ என் கஷ்டத்தை அதை நீ கொண்டாட காத்துக்கிட்டு இருக்க, அந்த ஒரு சந்தோஷத்தை மட்டும் உனக்கு எப்போவுமே நான் தரமாட்டேன். இந்த மைண்ட் செட்டில் மட்டும்தான் கடகராசிக்காரங்க எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. எதிரி நினைக்கிறாங்க, எதிரி வீட்டார் நினைக்கிறாங்க, சூழ்ச்சி எப்படா இவளை வீழ்த்தணும்னு நல்லாவே இருக்க மாட்டா. இவங்க ஒரு விஷயம் செய்யணும்னு முன்ன காலை வைப்பாங்க, உடனே உன்னாலெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு இப்படி இப்படி தானே பண்ணுற மாதிரி பிறந்தவங்க. ஏன் பெற்றவங்களே கடகராசியை மட்டம் தட்டிட்டு தான் இருப்பாங்க, இல்லைன்னு மறுக்க முடியுமா? ஆனால் எதை பற்றியும் கவலை கிடையாது. எனக்கு ஒன்றும் நீ நல்லவன்னு சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. எதுவும் நீ செய்ய வேண்டாம், யாரும் எனக்கு எதுவும் பண்ண வேண்டாம். கடகம் அப்படிங்கிறவங்க பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. பல துரோகங்களை வந்துட்டு உறவுகளாலேயே அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ வரைக்கும் நிறைய சூழ்ச்சிகள் சொந்த பந்தங்கள் தான் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. ஏன் எல்லாருமே ஏதாவது ஒரு பிரச்சனைனா உங்கள் தூக்கி உள்ள உங்கள் தலையில் போட்டுருவாங்க. நீங்கள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சரி, நம்ம வெளியே சொன்னோன்னா அவங்களா மாட்டிப்பாங்க, பரவாயில்ல, நம்மளே எப்போவுமே கெட்டவங்களாவே இருந்துட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி தியாக உணர்வோடு இருந்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் கடைசியில் கெட்ட பேர் மட்டும்தான் மிச்சம். அதை பற்றின இன்றைக்கி நம்ம கவலைப்பட்டதே நீங்கள் இல்லை. இனி யாருக்குமே கொடுக்கக்கூடிய கெட்ட பெயரையும் தாராளமாக ஏற்றுக்க ரெடியாக தான் இருக்கேன். ஒரு கட்டத்துக்கு மேலே கடகம் என்ன பண்ணிட்டோம்னா ஆமாம் அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி உட்காந்துட்டோம். இப்போ இந்த செயல்பாடு நம்முடைய இந்த ரியாக்ஷன் வந்து மற்றவங்களுடைய பயத்தை கொண்டு வந்துருச்சு இல்லையா? எத்தனை நாளைக்கு நாங்கள் மட்டும் அழுகிட்டே போவோம். ஆனால் கடகராசி பாசத்தை காட்டி நீக்கிறது பாசத்தை காட்டி ஏமாற்றணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செஞ்சிடலாம். அதாவது உங்களுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் வந்து அந்த நாக்கில் தேன் தடவுற மாதிரி பேசி நீங்கள் சாதிச்சிடலாம். ஆனால் நேருக்கு நேராக நின்று நீ எனக்கு எதிரின்னு காட்டிட்டீங்கன்னா கடகத்தை மாதிரி ஒரு எதிரியை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கவே முடியாது. உங்களை துன்பப்படுத்த மாட்டாங்க. நீ எங்கேயும் வந்துட்டு எந்திரிச்சுக்கு நிற்க முடியாத அளவுக்கு செக்க வச்சு விட்டுருவாங்க. என்ன கடகராசிக்காரங்களை நம்மெல்லாம் சூழ்ச்சி பண்ண ஆரம்பித்தா ஒருத்தவங்களும் மிஞ்ச மாட்டாங்க இல்லையா? அது ஒரு வரம் இருக்கட்டுமா? அந்த மாதிரி தரம் கெட்டவங்களை பற்றியெல்லாம் யோசிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. நீ சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லு, ஏதாவது நல்லது நடக்குமா, எனக்கு ஏதாவது கொஞ்சம் ஆறுதல் தர மாதிரியாவது பேசிடு. நடக்குதோ நடக்கலையோ கண்டிப்பாக நடக்குங்க. கடகராசிக்காரங்க இத்தனை நாளாக அஷ்டம சனியால் மட்டும்தான் பாதிக்கப்பட்டுட்டு அல்லல் பட்டுட்டு இருந்தீங்க. அடுத்ததாக வரக்கூடிய சனி பகவானுக்கு அடுத்தபடியாக மெதுவாக நகரக்கூடிய ராகுக்கு எது பாதிப்பு உங்களுக்கு கொடுக்குற மாதிரி உங்களுக்கு பயமுறுத்தினாலோ அவங்களால உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியாது. காரணம் நான் சொல்கிறேன். ஆனால் இப்போ இந்த மீ வீடியோ பதிவுங்கிறது பார்த்துருப்பீங்க, உறவுகளால் உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுதுன்னு கடகராசிக்காரங்க எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நடக்கும். என்னம்மா உறவு, ஆல்ரெடி உறவுகளால் தான் நான் வந்துட்டு உரிமையால் நிற்கிறேன், இன்னும் இதுக்கு மேலே அந்த உறவு என்ன பண்ண போகுது? பயப்பட வேணாங்க, அது உங்களுக்கு நல்ல உறவு தான். அதாவது நவ கிரகங்கள்லேயே நவ கிரகங்கள்லேயே நல்லது மட்டுமே செய்யக்கூடிய பழக்கப்பட்ட ஒரு கிரகம் தானுங்க. தனக்காரகன், முழு சுப கிரகம்னு சொல்லுவாங்க. பிரகஸ்திபதி தேவர்களுக்கு எல்லாமே தலைவன்னு அழைக்கக்கூடிய குருவினால தான் உங்களுக்கு மாற்றம் வரப்போகுது. வாழ்க்கை நல்ல வகையில் மாறப்போகுதுங்க. உங்கள் தலைவிதியே மாறப்போகுது. சனி பகவான் என்ன, ராகு கேது பகவான் என்ன, ஓரம் போங்கப்பா. ஏன்னா எல்லாமே கேட்க ஆளாக இல்லை. கடகத்துக்கு என்னமோ இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கீங்க. ஏப்பா சனீஸ்வர பகவானே, இத்தனை வருஷம்தான் வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்த, எந்த விஷயமும் செய்ய முடியாத உனக்கு பின்னாடி இருந்த ராகுவும் கேதுவும் வேற இழுத்து விட்டுட்டு போயிருக்கியா, ஒருத்தனும் கை வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி குரு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போறாரு. இந்த குருங்கிறது யாருங்க? பரம்பொருளாகிய இறைவன் தன் சக்தியை வந்து பிரம்ம விஷ்ணு ருத்ரன்னு சொல்லிட்டு மூன்று அம்சங்களான படைத்த மூன்று அம்சங்களாக படைச்சவங்க. பிரம்மதேவர் படைப்பு தொழில் தனக்கு உதவி புரிய சப்த ரிஷிகளை உருவாக்கினார். அந்த ஏழு ரிஷிகள் மூலம் மனித அசுர இனங்கள் தோன்றுச்சு. அந்த ஏழு ரிஷிகளில் ஆங்கில முனிவர்களின் மகன்தான் பிரகஸ்திபதி, அதாவது வியாழ பகவான், சரிங்களா? ஜோதிட சாஸ்திரப்படி இவர் வந்து பெருமை பெற்ற ஒரே கிரகம். இவர் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார்னா, முக்கியமாக ரெண்டு விஷயத்தை காரணக்கட்டாவாக விளங்குவார். முதல் விஷயம் தனம். தனம்னு சொல்லக்கூடிய பணம், அதே புத்திர சாப் புத்திர சாபம்னு சொல்லக்கூடிய குழந்தை செலவும், இந்த ரெண்டையுமே அளிக்கக்கூடிய சர்வ வல்லமை பெற்ற கிரகம் தாங்க. குருவை பொறுத்த வரைக்கும் இது மட்டும் இல்லைங்க, பல்வேறு விதமான ஆதிக்கங்கள் உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. ஞானம் கூர்ந்த மதிநுட்ப மந்திரி யோகம், நிதித்துறை, நீதித்துறை, வங்கி, கல்வி, வேத உபதேசம் போன்ற எல்லாத்துக்குமே குருவினோட அதிகாரத்துக்கு உட்பட்டவை தான். குருவுடைய அருள் இருந்தால் நீங்கள் எல்லா துறைகளுமே நீங்கள் பிரகாசிக்க முடியும். குறிப்பாக திருமணம், எல்லோருடைய வாழ்க்கையிலும் திருமணம்ங்கிறது எவ்வளவு முக்கியம், அதை வந்து இவர் மனசு வச்சாதான் நடக்கும். அதே போல் குருவை பொறுத்த வரைக்கும் எந்த ஸ்தானத்தில் பார்க்குறீங்களோ அந்த ஸ்தானம் தான் பலமும் விருத்தியும் அடையும். ஸோ அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி கடகத்திற்கு மங்களகரமான அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. பொதுவாக கடகம் அப்படின்னாவே கஷ்டத்தை தாண்டி தான் வந்திருப்போம். அப்போ இவங்க என்ன முட்டாளா, இவங்க ஏன் ஏமாளியான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. திட்டம் போட்டு செயலாற்றுறதுல கடகத்தை மாதிரி ஒரு வல்லவக்காரர்களை நீங்கள் பார்க்கவே முடியாது. அதே போல் கற்பனை சக்தியில் சிறந்து விளங்கக்கூடியவங்களும் இந்த கடகராசி தான். மேக்சிமம் கலைத்துறையில் சாதிக்கக்கூடியவங்களும் இந்த கடகராசிக்கு உட்பட்டு தான் வருவாங்க. ஆளுமை மிக்கவங்க. இவங்க நினச்சதை அடையிற வரைக்கும் சோர்ந்தே போக மாட்டாங்க. எத்தனை தடைகள் வந்தாலும் சரிங்க, முடிஞ்சால் தகர்த்தெறிவாங்க. ஆனால் இவங்க அதை தாண்டியே குதிச்சிருவாங்க. தன் இலக்கை அடையணும், வெற்றி இலக்கு மட்டும்தான் இவங்களுடைய நோக்கம். அதுக்காக உசுரையே கொடுக்க தயங்க மாட்டாங்க. ஸோ இப்போ தீவிரமாக செயல்படக்கூடியவங்களாக இருந்தாலும் அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, தாய் உள்ளம் கொண்டவங்க, ஒரு ஈக்கு கூட துரோகம் நினைக்காதவங்க. இதுதாங்க இவங்களோட மெயினாக வந்து நிற்கிது. ஏன் கடகராசிக்காரங்களே ஒருத்தங்களை வந்து எதிர்த்து பேசி பாருங்க, பேச மாட்டீங்க. எதிர்த்து பேசினா ஒருத்தன் முன்னாடி நிற்க முடியாது. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைச்ச தேவர்களுக்கு இணையான குணம் கொண்ட கடகத்திற்கு கடகம்னு சொல்கிறதா இல்லை கடவுளின் குணம் படைச்சவங்கன்னு சொல்கிறதா, உங்களுக்கு இதை குரு கொடுக்கக்கூடிய விஷயங்களை சுருக்கமாக சொல்கிறேன். குபேர யோகத்தை, கோடீஸ்வர யோகத்தை இவர் கொடுக்க போகிறாரு. அதாவது அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்கள் முயற்சிக்கு வெற்றி முன்னேற்றத்தை தரும். தொழில் ரீதியாக பல வளர்ச்சிகள் கொடுத்து பெரிய செல்வந்தர்களாக கடகி ராசிக்காரர்களை மாற்றி வைக்க போகிறாரு. குரு பார்க்கறதுனால பெட்டிய பணவரவு சிம்பிளாக இருக்க போகுதுங்க. சிம்பிளாக சொன்னால் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரர்களாக கடகம் மாறப்போகுது. அட சூப்பர்மா, நீ சொல்கிறத கேட்கவே நல்லா இருக்குது, அதை நாங்கள் அனுபவிக்க போகிறோங்களோ அப்போ எப்படி இருக்கும் யோசிச்சுக்கோங்க. கஷ்டமெல்லாம் அடி தொடச்சி விட்டுறலாங்க. எங்கேயோ எதுலேயும் புதுமையும் புயர் புரட்சியும் செய்யக்கூடியவங்க, உழைப்பால் உயரும் உத்தமர்கள் நீங்கள். உங்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வந்து அமரக்கூடிய இந்த குருவினால் இதுவரைக்கும் லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் இடத்துல இருந்துட்டு வந்த பல்வேறு வகையில் சாதகமான நிலையை உருவாக்கி கொடுத்தவர் இப்போ பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்து அமர்றது அப்படிங்கிறது நிதானத்தை மட்டும் கடைபிடிக்க சொல்கிறாரு. மற்றபடி நம்பிக்கைக்கு உரியவர்களாக இருந்தாலும் கூட குடும்ப ரகசியங்களை வெளியில் பகிர்ந்துக்க கூடாது. தியானம் யோகா பயிற்சியில் ஈடுபடுங்க. புத்துணர்ச்சியாக உடலை வச்சுக்கோங்க. குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. குலதெய்வ கோயிலுக்கு விழாக்களை எடுத்து நடத்துங்க. கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. நிதானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிரதானமாக பார்க்கப்படுது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா கடக ராசிக்காரங்க எப்பேற்பட்ட சவாலையும் அழகாக சமாளிச்சிடலாம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்வையிடுறாரு. தாயினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூடா பழக்க வழக்கங்கள் உள்ளவர்களுடைய நட்பை துண்டிச்சுக்கோங்க. குரு பகவானினுடைய பார்வை ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால எதிர்பாராத செலவுகள் இருக்கும். இந்த செலவுகள் உங்களுக்கு சுப செலவுகளாக இருக்கும், பயப்பட வேண்டாம். அதே மாதிரி கோர்ட்டு கேஸு இந்த வம்பு வழக்குகள் இழுபறியாக இருந்தாலும் இப்போ இந்த குரு பகவானினோட பார்வையால் உங்களுக்கு பலன் அப்படிங்கிறது சாதகமாக இருக்குங்க. பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செஞ்சிருவீங்க. பெரிய நோய் இருக்குது அப்படின்னு சொல்லி பயப்பட்டுட்டு இருந்த நீங்கள் மருத்துவ சிகிச்சையினால் முழுமா முழுமையாக குணமாக போகிறீங்க. அதே போல் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்குங்க. மறைமுகமாக குரு பகவானினுடைய பார்வைங்கிறது எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால பணவரவு இருக்குது. ஷேர் மூலம் பணம் வரும். சேமிக்க முடியாதபடி வரவு அதிகமாகுங்க. ஆரோக்கியம் கூடும். முன்கோபத்தை குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லது. புண்ணியாதிபதியும் ஜீவனாதிபதியுமான செவ்வாயோட நட்சத்திரத்தில் உங்களுக்கு நல்லது எல்லாமே நடக்க போகுதுங்க. குடும்பத்தை அன்பாக அரவணைச்சு வழி நடத்துங்க. அதே போல் உங்களுடைய ஆறாவது வீட்டுக்கும் ஒன்பதாவது வீட்டுக்கும் உரியவராக குரு பகவான் தன்னோட நட்சத்திரத்திலேயே வர்றாரு. அதனால் இனி நடக்கக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு அமோகமாக நடக்குங்க. அதாவது இதுவரைக்கும் பார்த்தது கடக ராசிக்காரர்கள் இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே முடிய போகுதுங்க. தந்தையாருடைய சொத்துக்கள் உங்கள் கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வாரிசு அடிப்படையில் தந்தையாருடைய சொத்துக்கள்லாம் வந்துடும். இத்தனை நாளாக இழுபறியாக இருந்த வேலைகள் எல்லாமே முடிய போகுதுங்க. கடக ராசி அன்பு சொந்தங்களுக்கு இனி வரக்கூடிய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்க போகுதுங்க. வாழ்க வளமுடன். வைப்போம், அதனால் நாசமாகவும் போயிருப்போம். என்னம்மா நீ வேற இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லாத, இதுவும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தா பிடிக்காத வார்த்தைகள் தான், பிடிக்காத வார்த்தைகளாக தாங்க இருக்கும்.
ஆனால் நம்ம வாழ்க்கையே வந்து அப்படி தானே இருக்குது. அதாவது பாசம் வைக்கிறதுனால மோசம் போனவங்க, மற்றவங்க மேலே அன்பை காட்டுறதுனால கடகராசி மாதிரி ஒரு அர்த்தத்தை நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க. சின்ன ஈ எறும்புக்கு கூட நல்லது நினைக்க முடிய நல்லது நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி யார் மேலேயும் பாசம் வைக்கக்கூடியவங்க இவங்க தான். இவங்க எல்லார்கிட்டையும் அன்பு காட்டுவாங்க. ஆனால் இவங்க மேலே அன்பு காட்டுறதுக்கு ஒரு ஜீவன் கூட கிடையாது. எல்லாத்துக்கும் மேலே கடகராசி கடந்த சில வருஷமாகவே நிறைய துன்பங்களை பார்த்துட்டு வந்தாச்சு. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே தடைகளை சந்திச்சுட்டு வந்தவங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே தடை தடைன்னு மட்டுமே பார்த்துட்டு வந்த உங்களுக்கு அந்த நிலை வந்துட்டு இப்போ உங்களுக்கு மாறப்போகுது. குறிப்பாக இந்த ஜூன் மாதத்தில் பதினஞ்சு நாட்கள் அப்படிங்கிறது பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. எந்த காரியத்தை நீங்கள் செஞ்சாலும் சரிங்க, வெற்றி இருக்குது. ஆனால் அந்த விஷயத்தை நீங்கள் எச்சரிக்கையாக செய்யணும். கடகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறாங்க இல்லையா, இந்த புள்ள என்னதான் அடுத்து பண்ண போகுது, இந்த பையன் என்னதான் பண்ண போகிறான் அப்படின்னு. ஏன்னா நமக்கு தான் ஒளிவு மறைவெல்லாம் தெரியாது இல்லையா. நம்ம என்ன செய்ய போகிறோங்கிறத அடுத்தது தெரிஞ்சுக்கிட்டாவே போதும், அந்த ரிசல்ட்டை அடுத்தவங்களே முடிவு பண்ணிடுவாங்க. நம்மளும் வந்துட்டு அதை அசால்ட்டாக விட்டுறோம். சரி விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்னதான் வந்து இத்தனை நாட்களாக தடைகள் இருந்தாலும் சரிங்க, கடகராசிக்காரங்க ஜூன் மாத தடைகளை உடைக்க போறீங்க. பணமழை கொட்ட போகுது. குறிப்பாக சுருக்கமாக சொல்கிறேங்க, வருமானம் அதிகரிக்கும். அதே இடத்துல செலவு வரும், ஆனால் சுப செலவுகள் வரும். வேலையிலையும் சரி தொழிலையும் சரி முயற்சிக்கு உண்டான பலன் கிடைக்கும். பணியிடங்களில் மேலதிகாரிகள் கிட்ட அங்கீகாரமும் கிடைக்கும், பாராட்டும் கிடைக்கும். உடல் நலம் மேம்படும். இது வந்து எடுத்துக்காட்டாக ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கேன். இப்போ தெளிவாக உங்கள் ராசியில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, இந்த மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகறாங்க, அதாவது எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகறாங்க, ஒரு மனுஷனுக்கு எந்த அளவுக்கு உசுறு முக்கியமோ அந்த அளவுக்கு ஜோதிடத்தில் நவ கிரகங்கள் முக்கியங்க. இந்த நவ கிரகங்களுடைய அமைப்பை வச்சு தான் நமக்கு நல்லதும் கெட்டதும் தீர்மானிக்கப்படுது. கடக ராசிகளுக்கு பொதுவாக சொல்லணும்னாவே உங்கள் ராசியில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்க போகிறாங்க இதை பொறுத்து பலன்கள் சொல்லப்படுது. இப்போ தலைப்பை பார்த்துருப்பீங்க, ஜூன் பதினஞ்சு முதல் தலைகீழாக மாறப்போகும் குடும்ப வாழ்க்கைன்னு. அது மட்டும் இல்லாமல் மறுபிறவி எடுக்கக்கூடிய நேரம்ங்க. கடக ராசிக்காரங்க ஜூன் மாதம் ஏழாம் தேதிக்கு பின்னாடி உங்கள் வாழ்க்கையில் நிகழக்கூடிய அதிசயங்களும் என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். கடகராசி புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம். உங்கள் ராசியில் கிரக நிலைன்னு பார்த்தோன்னா ராசியில் சந்திர பகவான் உங்களுடைய அதிபதி, அவர் கூடவே பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், ரெண்டு பேரு கூட்டணியில். அடுத்தது தனவாக்கு ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகம்னு சொல்லக்கூடிய கேது பகவான்.
அடுத்தது அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான், அவர் கூடவே பாம்பு கிரகத்தில் முதல்ல இருக்கக்கூடிய ராகு பகவான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில். அடுத்து தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான், லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான், அவர் கூடவே புதன் பகவானும் கூட்டணியில் இருக்காரு. அடுத்தது அயன சயன யோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் தேவர்களுக்கும் குருவான குரு பகவான். ஸோ ஒன்பது நவகிரகங்கள் இப்படி வலம் வரக்கூடிய இந்த நேரத்தில் கிரக மாற்றம்ங்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அஞ்சு முறை மாறுதுங்க. இந்த நாட்களில் எல்லாமே புதன் புதன் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயன சயன யோகத்துக்கு போக போகிறாரு. ரெண்டாவதாக செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. மூணாவதா பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சூரிய பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயன சயன பாகத்துக்கு போக போறாரு. நாலாவதா இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் அயனஸ்தான யோக இருந்து ராசிக்கு மாறுறாரு. கடைசியாக பார்த்தீங்கன்னா மாதத்தோட இறுதி நாட்கள்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. இதை வச்சு தான் கடக ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமே அது எப்படி நடக்கும் அப்படிங்கிறத, அதனால நமக்கு சாதகமான பலன் கிடைக்குமா பாதகமான பலன் கிடைக்குமான்னு முன்கூட்டியே யூகித்து அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்கிற திறமை கொண்டவங்க. கடகராசிக்காரங்க அழகும் அறிவும் நிறைஞ்சவங்க. ஆனால் எங்கே ஏமாறுறோம், பாசம் வச்சு நேசம் வச்சு, அதாவது மோசம் போன முட்டாள் ராசியாக மாறக்கூடிய இடம்னா அது வந்து பாசம் வச்சு தான். அது இல்லை அப்படின்னா கடகத்தை வந்து யாராலையுமே அசைக்கவே முடியாதுங்க. ஓகேங்களா? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். யார் தான் என்ன தான் உங்களை ஏமாத்தினாலும் ஒரு நாளும் கடகத்தோட கண்ணீருக்கு அவங்க வந்து பதில் சொல்லியே ஆகணும். சரிங்களா? அதுக்கு மாற்றம் தரக்கூடிய வகையில் இது நாள் வரைக்கும் நீ கஷ்டப்பட் நீ பட்ட கஷ்டம்லாம் போதும்ப்பா, நல்லா இரு அப்படிங்கிற மாதிரி இந்த ஜூன் மாதம்ங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாதமாக இருக்க போகுது. அதிர்ஷ்டகரமான மாதம்னே சொல்லலாங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் வீண் செலவு இந்த மாதத்தில் இருக்காது. குடும்பத்தில் இருக்கவங்கெல்லாம் உங்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க, மரியாதை கொடுப்பாங்க. எந்த வேலையை எடுத்தாலும் சரிங்க, முடிக்கிறதுல இருந்த தடை தாமதங்களாக நீங்கள் போகுது. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் உயிரே போனாலும் செய்யக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா? வீண் விவகாரங்களில் தலையிடுறதையும் மற்றவங்களுக்காக வாதாடுறதையும் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இதை எழுதி வச்சுக்கோங்க, மனசில் நல்லா பதிய வச்சுக்கோங்க. கடகராசிக்காரன் மற்றபடி வருமானம் கூடுது, மன திருப்தி கூடுது. அதே போல் தொழிலில் வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கும் புதிய ஆர்டர்கள்லாம் வர்றதில் தாமதம் வந்து நீங்குதுங்க. குறிப்பாக இந்த தொழில் செய்கிறீங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து என்னதான் வரவு இருந்தாலுமே திடீர் முதலீடு செய்கிறதுக்கு கொஞ்சம் செலவும் வந்து போகும். ஆனால் தொழிலை பொறுத்த வரைக்கும் முதலீடு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து செலவு கிடையாது. அடுத்து உத்தியோகத்தில் இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. மேலே எடுத்துக்கிட்டு கனிவாக நடந்துக்கோங்க. இதை தொடர்ந்து நண்பர்கள் மற்றும் உறவுக்காரங்க உங்களுக்கு வந்து உதவிகரமாக இருப்பாங்க.
அடுத்தது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து நடந்துக்கோங்க. வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. பிள்ளைகளுக்காக கொஞ்சம் அலைய வேண்டியிருக்கும். மற்றபடி மகிழ்ச்சி உண்டாகுங்க. அடுத்ததாக குறிப்பாக பெண்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது இல்லையா, அதை நான் சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு முன்னாடி போய் நிற்பீங்க இல்லையா, அந்த முயற்சி கூட நீங்கள் செய்யக்கூடாதுங்க. ஏன்னா அது உங்களுக்கு ஆபத்தை கூட கொண்டு வரலாம், தேவையற்ற செலவை கொண்டு வரலாம். எந்த ஒரு விஷயமே செய்கிறதுக்கு முன்னாடி பல முறை யோசிச்சுக்கோங்க. கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. எதுவுமே செய்யலாம், நான் அமைதியாக இருக்க போகிறேன் அப்படின்னாலும் சரிங்க, கவனமாக அலர்ட்டாக இருங்க. அதே போல் கலைத்தொழிலில் இருக்கவங்களுக்கு முயற்சிகளில் சாதகமான பலன் கொடுக்கும். பண வரவு அதிகமாகுது. தொழில் தொடர்பான காரியங்களில் யோசித்து செய்கிறது நல்லது. வீண் கவலைகள்லாம் ஏற்பட்டு நீங்குங்க. பணவரத்து திருப்தி கொடுக்கும். புத்தி சாதுரியத்தால் எப்பேற்பட்ட சூழ்நிலையும் சமாளித்து வெற்றி காண்பீங்க. அடுத்ததாக அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கும் மேலிடம் வந்து நீங்கள் சொல்கிறத கேட்டு நடக்க போகுது. உங்களோட எண்ணங்கள் எல்லாம் பலிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கோர்ட்டு கேஸு வழக்குகளில் சாதகமான நிலை ஏற்படும். நீங்கள் மற்றவங்களுக்கு உதவிகரம் நீட்டுறதுல தயங்கவே மாட்டீங்க. பேச்சு திறமை அதிகமாகும். கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு டீச்சர்ஸோட உதவிகள்லாம் கிடைக்கும். பாடங்களில் இருக்கக்கூடிய சந்தேகத்தை உடனே கேட்டு தெரிஞ்சு தெளிவாக படிக்கிறது நல்லதுங்க. அடுத்தது.